பெரியோர்களே, தாய்மார்களே, தயாரிப்பு சொந்தங்களே மற்றும் தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஊடக பெருமக்களே, செய்தியாளர்களே, கஜானா படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Main stream media, social media audience எல்லாருக்குமே என்னோட வணக்கம். முதல்ல வந்து இந்த நேரத்தில் நான் வந்து pratap pothan சாரை வந்து ரிமெம்பர் பண்ணுறேன். I'm sure he's in spirits. So D O P Gopi Duraisamy sir, Vinod sir, Sengovi அவர்கள் டைலாக் எழுதினாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்ரீனிவாசன், ஸ்டன்ஸ் நரேன். அவர்கிட்ட அவர் இருக்கார் ஸ்டன்ஸ் பண்ணவர். ஏன்னா அவர் பேர் நைஃப் நைஃப் நரேன். அந்த நைஃப் மேட்டர் என்னன்னு தெரியணும் எனக்கு. ஸோ எடிட்டர் ரியாஸ், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு விஷயம் அது. Because ஒரு சிஜி கலந்து ஒரு சினிமாவை எடிட் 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 பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் ரியாஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். காஸ்டியூம் பண்ண கெசியா அவங்களுக்கு, ஆடியோ லேபிள் phoenix music, mainly V F X Jayaprakash. Jayaprakash எங்கே இருக்காரு? Fantastic. It's not an easy thing to do. நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது யூஸ்வலாக சிஜி படம் வரும்போது யூஸ்வலாக க்ரீன் மேட்ஸோட ஆப்ஜெக்ட்ஸோட வரும். ஆனால் எனக்கு ஒரு அவுட்புட்டோட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி first of all. And it is not a joke, you done a stellar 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 work. Lyricist Sallu. So Sallu எங்கே இருக்கான்? வாடா சல்லுக்கு ஒரு கிளாப் கொடுங்க. பார்க்கறதுக்கு தான் இத்தினோன்னு இருக்கான். ஆனால் சல்லு வந்து பாகுபலி ரேஞ்சில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கான். சல்லு எனக்கு நிறைய ஒர்க்கும் பண்ணியிருக்கான். சல்லு, நீ வந்து விவேக் அவங்களோட அந்த ரேஞ்சுக்கு வரணும். சல்லு, நீ வருவ, நம்பிக்கை இருக்கு. All the very best Sallu. So singers Sameera Bharadwaj, Bjorn didn't கம்ல, இன்னும் வரல. ஸோ பியான், சமீரா அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆர்டிஸ்ட் vedhika அவங்களுக்கு, chandini அவங்களுக்கு, yogi babu பிரதருக்கு, பியானுக்கு, pratap pothan sir, Sendrayan brother, Ilango and Inigo, Hareesh Peradi, Rajendran அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இனிகோ, உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன். சுந்தரபாண்டியனா இருக்கட்டும், எங்க இருக்காரு அவரு? ஆ ஓகே, சுந்தரபாண்டியனா இருக்கட்டும், மற்ற படங்களா இருக்கட்டும், இனிமேல் கஜானா நினைச்ச இனிகோவா அந்த எல்லாரும் சொல்லணும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். And Vedhika, senior Baanam, so mind blowing film, and and you are one of those people who acted in every language in South, including Bollywood, right? So I wish you all the best. And uh, you've done a good job too. So that goes without saying. Chandini பற்றி சொல்லணும்னா, chandini எனக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் chandini friends, ஒரு more than like around thirty year thirteen years I think. So சாந்தினியோட husband Nanda எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக. அவன் இங்கே வரேன்னா ஏமாத்திட்டான். ஸோ அவன்கிட்ட நான் தனியாக பேசிக்கிறேன். And I recently happen to see Perusu, super film, and I wish nothing but the best. அப்புறம் இங்கே மற்ற கேரக்டர்ஸ் நடிச்ச ராஜேஷ், பூஜா சங்கர், சஹானா, தேவா, விஜய் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் விஹாஸ் எங்க விஹாஸ் எங்க இருக்கான்? ஸோ விஹாஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரீ ரெக்கார்டிங் ஆரம்பிக்கும் போது சாங் ஆரம்பிக்கும் கொஞ்சம் ஒல்லியா இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டான். அதுக்கு நான் காரணம் தான். என்னன்னா நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணி அவனை ஒரு நல்ல லெவலுக்கு தேத்துனேன். ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருந்தது, கூடவே இருந்தான். நான் சாம் என்னோட சாம் பிரதர்கிட்ட சொன்னது, விஹாஸை கூடவே வச்சிருக்கேன், எனக்கு வேணும் விஹாசன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்விக்கி ஜொமேட்டோ தேவையில்லாத ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு ஃபுட்டை ரிவ்யூ பண்ணி கமெண்ட்ஸ்லாம் எழுதுறது. ஸோ அந்த விஜய் விஹாஸ் வந்து குண்டாத நான் தான் காரணம். Okay, all the best Vihas. அப்புறம் story, screenplay, dialogue and director and producer Prabadish and my brother. So எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் எப்படின்னா வந்து நாங்கள் காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், ஹோட்டலில் போகிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்கேயாவது பிளான் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் கான்செப்ட் என்னன்னா அப்படின்னு ஆரம்பிப்பான். ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா வந்து என்னோட மைத்தலாஜிக்கல் கான்செப்டுக்கு, அதுவும் அந்த ஃபேண்டசிக்கல் எலிமெண்ட்ஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Because it's not an easy thing to do. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எப்படி யோசிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தெரியும். ஸோ அதனால வந்து அது யோசிச்சதுக்கு அந்த விஷனுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நான் வந்து பேசுறதை விட ஜனங்க உங்களை பற்றி பேசுவாங்க. இந்த ரிலீஸ்க்கு அப்புறம், நைன்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக பேசுவாங்க. உங்களுக்கும் உங்களோட டீமுக்கும் உங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும். And I wish you guys nothing but the best. And you're like a brother to me. இது நம்ம படம், நம்ம ப்ரொடக்ஷன். ஸோ கஜானா டூக்கு நான் வந்து வெயிட் பண்ணுவேன். கண்டிப்பாக நான் தான் மியூசிக்காக இருக்கணும், தோலை உரிச்சுருவேன் நான். ஸோ படத்தை போய் பாருங்க, குடும்பத்தோட போய் பாருங்க. sendrayan அவர்கள் சொல்ல வந்து சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து பைசா வசூல் தான். கஜானா கிரிப்பிங்காக இருக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும். So Gajaana two and success மீட்டில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
இனிமையான மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவில் கலந்துக்க முக்கிய காரணமாக இருந்த நண்பர் திருமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த படத்துடைய டைரக்டர் நான் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா டைரக்டர் மட்டும் இல்லை, ப்ரொடியூசர். நான் படம் ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கிறேன். அந்த பெயின், அந்த வலி எனக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதிரி கூட வரக்கூடாது. ஏன்னா சினிமாவை நேசிக்கிறவங்கனால தான் தயாரிப்பாளர்களாம் வர முடியும்.
இப்போ நான் வந்துட்டு சினிமாவில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறேன். சினிமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமாவில் நான் எங்கே போய் எங்கே வேலை செஞ்சாலும் எந்த தொழில் பண்ணாலும் அங்கே சம்பாரித்து சினிமாவில் வந்துட்டு என் நண்பர் கூட சேர்ந்து படம் பண்ணுவேன். அது வந்துட்டு எங்கே போனாலும் முடியாது, எதுலேயுமே திருப்தி இருக்காது. அந்த சினிமாவில் உள்ளே வந்துட்டோம்னா அதை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. இப்போ டைரக்ஷன் பண்ணி படத்தை தயார் பண்ணி முடிச்சிறது ரொம்ப ஈஸி தான். படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கிறோம். படத்தை பார்த்தோம், ட்ரெய்லர் பார்த்தோம், சாங்கை பார்த்தோம், உண்மையாலுமே நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இல்லை. படம் பார்க்குறதுக்கு ஒரு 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 த்ரில்லிங் கொடுக்குது. ஒரு காட்டுக்குள்ளே நிறைய நடிகர்கள் இருக்காங்க, சிஜி ஒர்க்கெலாம் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க, சாங்ஸ் நல்லா இருக்குது. இந்த படத்தை போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். நம்ம பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன் சேர்க்கணும்? சினிமா பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு படம் தயாரிக்கிறோம், டைரக்ஷன் பண்ணுறோம், நடிக்கிறோம். ஆனால் போய் நம்ம பிஸ்னஸ்ன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சினிமா வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்குது. ஒரு என்னன்னா பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய படத்துக்கு ரெட் ஃப்ளவர் படம் முடிஞ்சுது, படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. திருமலா அந்த படத்தை பார்த்துருக்காரு. படம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, படம் சூப்பராக இருக்குது, எக்ஸ்ட்ரானியாக இருக்குது, ஏய் அப்படியே இருக்குது, இந்த ஹீரோவை பற்றி வேற ஹீரோ போட்டுருந்தா நல்லா இருக்கு அப்படி என் காது படவே சொன்னாங்க. ப்ரொடியூசர் தயார் தான், வேற ஹீரோ போட்டு பண்றதுக்கு தயார் தான், டைரக்டர் தயார் தான். யாரு ஒரு நான் ஒரு பத்து ஹீரோக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு பிஸ்னஸ் வேல்யூ இருக்க பத்து ஹீரோக்கள் தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு நூறு கோடி இரநூறு கோடி இப்படி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் சினிமாவில் வந்துட்டு ஆயிரக்கணக்கான நடிகர்கள் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான டைரக்டர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, நடிகைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர், எத்தனை கேமராமேன், எத்தனை டெக்னீஷியன் இருக்கிறாங்க. இந்த ஜெயிக்கிற பத்து பேர் தான் நமக்கு தெரியும், அவங்க தான் மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மற்ற அந்த ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் அவங்க எவ்வளோ கனவுகளோடு இருப்பாங்க, எவ்வளோ ஆசைகளோடு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு சொந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியாம, இஎம்ஐ கட்ட முடியாம, அன்றாட குடும்பத்தை பார்க்க முடியாம எத்தனை பேர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன் ஒரு ஹீரோ, மாநகரம் படம் ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடியோவில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க சினிமாவை ரொம்ப நேசிச்சிருக்காங்க. சினிமா நிறைய பேருக்கு வந்துட்டு நான்லாம் இந்த இடத்துல இருக்கிறேன்னா என்னுடைய will power, தன்னம்பிக்கை, நான் எப்பவே சூசைட் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன். நான் வந்துட்டு ரசிகர்கிட்ட நான் ரொம்ப கேட்டுக்கிறது மெயினா வந்துட்டு, நீங்க ரசிகர் ரசிகர்களா மட்டும் இருங்க.
சினிமா ரசிகர்களாக இருங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு ரசிகராக இருக்க வேண்டியதில்லை. இது பொழுதுபோக்கான அம்சம். அதனால இந்த பொழுதுபோக்கான அம்சத்துல புது புது விஷயங்கள் வரும்போது அந்த படங்களை போய் எல்லாருமே ரசிச்சு பாருங்க. அப்பத்தான் நம்ம வந்துட்டு டைரக்டர்லாம் புதுசு புதுசா யோசிப்பாங்க. நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு படம் பண்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுவோம். ஆஹ் இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா கேரளாவில் பாருங்க, ஒரு சின்ன கான்செப்ட் எடுத்துவாங்க. அந்த கான்செப்ட் எடுத்துட்டு அழகா பண்ணுவாங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதுக்கு வரவேற்பு இருக்குது, அதனால பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாலு ஃபைட்டு, சாங்கு, ஒரு கமர்ஷியல், இதுவே பண்ணிட்டு இருந்தா எப்படி ஒரு சினிமாவில் வந்துட்டு ஒரு பரிணாமம் வளர்ச்சி இருக்கு. அதனால நான் உண்மையுமே ரசிகர்கள்கிட்ட நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது, ரொம்ப ரிக்வஸ்டா கேட்டுக்கிறது, நல்ல படங்களை நீங்க வரவேற்கணும். நல்ல படங்களை வரவேற்றா தான் டைரக்டர்கள் வந்துட்டு நல்ல கதைகளை உருவாக்குவாங்க. அதே மாதிரி நீ வந்துட்டு ஒரே நடிகர்கள் படத்தையே பாக்குறீங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு திறமைசாலிகள் இருக்கிறாங்க, எல்லாரும் படத்தையும் போய் பாருங்க. நல்ல படத்துக்கு வரவேற்பு கொடுங்க. வரவேற்பு கொடுத்தா தான் சினிமா தப்பிக்கும். அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு நான் பத்து பேர் அவங்க நூறு கோடி இரநூறு கோடி வாங்கிறாங்க. மற்றவங்க இருக்கிற இடமே தெரியாம போறாங்க, கஷ்டப்படுறாங்க. நான் ஏன்னா இந்த முப்பது வருஷம் நான் டிராவல் பண்ணியிருக்கிறேன் சினிமாவில். டிராவல் பண்ணும்போது எவ்வளோ பெயின், எவ்வளோ கஷ்டங்களை, எவ்வளோ அவமானங்களை, எவ்வளோ தோல்விகளை நான் சந்திச்சு நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அன்பார்ந்த பத்திரிகை நண்பர்களே, சின்ன படங்களுக்கு, நல்ல படங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சினிமா நம்ம வந்துட்டு எல்லாமே சொல்லிக்கிறோம், அந்த டைரக்டர் வந்துட்டு இப்படி இருக்கு படம் எடுக்கல, அப்படி எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்துட்டு படம் எடுத்துட்டு நம்ம போய் படம் போட்டு காட்டுறப்ப பையர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, டைரக்டரவே மாத்திடுவாங்க. அந்த கதையை மாற்றி, அதை சீனை மாற்றி, இப்படி மாற்றி, அதை பாட்டு போட்டு டார்ச்சர் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு டைரக்டருக்கு ஒரு ஃப்ரீடமா அவங்க பண்ணவே முடியாது. அவ்வளவு கஷ்டத்துக்களை கொடுக்குவாங்க, அவ்வளவு பண்ணுவாங்க. படம் அப்படி சொல்லி போட்டு படமும் வாங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அவ்வளவு நெருக்கடியான இருக்குது இந்த காலத்துல. டைரக்டர்கள் வந்து சுதந்திரமா ஒர்க் பண்ண முடியல. எனக்கு வந்துட்டு இந்த சினிமா ரொம்ப பிடிக்கும். இந்த கஜானா படம் வந்துட்டு அவங்க கஜானா நிரம்பணும், அவங்க அந்த படத்துல பெரிய சக்சஸ் ஆகணும். எல்லா இந்த படத்துல technician, director, cameraman, music director, artist எல்லாருமே சக்ஸஸ் ஆக வரணும். நான் ஒரு ரெட் ஃப்ளவர்னு படம் பண்ணியிருக்கிறேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் நடக்கிற மாதிரியான ஃபியூச்சரிஸ்டிக் மூவி. ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று புதுசாக பண்ணணும். நான் ரீஎன்ட்ரியாக வரேன், மக்களுக்கு ஏதாச்சும் புதுசாக பண்ணணும், புதுசாக செய்யணும் அப்படின்னு நான் ஒரு வருஷமாக உட்காந்து கதையை வந்து நானும் டைரக்டர் வந்து உட்காந்து என்ன பண்ணலாம், சரி எதனா செய்யலாம். விஜய் அதை பண்ணிட்டாரு, அஜித் அதை பண்ணிட்டாரு, சூர்யா அதை பண்ணிட்டாரு, விக்ரம் அதை பண்ணிட்டாரு. நம்ம வந்துட்டு உள்ளுக்குள்ள வர்றோம், வந்தா எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க நம்மள இதை அப்படின்னு நிறைய யோசிச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம்.
என் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கஜானா படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.